ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 27 முதல் மே 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் 10ஆம் இடத்தில் 3 நாளும் 11ஆம் இடத்தில் 4 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தந்து கொண்டிருக்கிறார். இந்த வார கிரகங்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா? முதல்ல தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்குமா? வாங்க பார்க்கலாம். அதாவது இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய தொழில். இந்த வாரம் தொழில் செய்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 10ஆம் இடம் சனி பகவானே வந்து அமர்ந்திருக்கிறார். அற்புதமான ஒரு நிலை. 10க்குடைய குரு 11ஆம் இடத்துல இருக்கார். குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்போ குருவை தூக்கி இங்கே போடுங்க, சுக்கிரனை தூக்கி அங்கே போடுங்க. இப்போ 10க்குடைய குரு 10ல் இருக்கார். குருவும் சனியும் அங்கே இடம் பெற்றிருக்காங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் திடகாத்திரமான ஒரு நிலையோடு தொழிலில் வந்து முழு முயற்சியோடு செய்வீங்க, நல்ல லாபத்தை பெறுவீங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது உங்களுக்கு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ரெட்டிப்பு லாபம், கொட்டி கொடுக்கும் லாபம்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இதில் 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் குரு 12ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய நிலையில் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். சுகஸ்தானம், சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். அது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைங்க, அது வந்து புதனுடைய வீடு அல்லவா, படிக்கிற பிள்ளைங்களும் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு அம்சமான ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லணும்.
அஞ்சாம் இடத்த அதிபதி உச்சம், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக சிறப்பாக இருக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business செய்பவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு காலகட்டம். எதிரிகள் அடங்கி போவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறைஞ்சிச்சின்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். நல்ல அற்புதமான ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி 12ல் இருக்கார். உங்கள் பிள்ளைகளோ பெண்ணோ அல்லது உறவினர்களோ யாராவது வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்களை போய் பார்ப்பீங்க, போயிட்டு வருவீங்க. தீர்த்த யாத்திரை என்ற பெயரிலையும் போயிட்டு வரக்கூடிய நிலை, இல்லை இன்ப சுற்றுலா என்ற பெயரில் கூட சென்று வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சுப செலவைத்தான் ஏற்படுத்தும். ரெண்டாவது, 10ஆம் இடத்து அதிபதி 12ல் இருக்கிறது, அது பரிவர்த்தனை யோகத்தில் வேறு குரு அங்கே போகிறார் அப்படின்னும் பொழுது தொழிலில் எவ்வளவு சாதித்தாலும் சம்பாதித்தாலும் அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் அப்படியே மேற்கொண்டு தொழிலையே இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அப்போ தொழிலையே இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. உத்தியோகம் பார்க்கிறவர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த 10ஆம் இடத்துல சனி இருக்குன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் கடுமையான உழைப்பு தேவைப்படுகிறது. லெபோரியஸ் ஒர்க்கு, அதாவது அதிகப்படியான உழைப்பு அப்படின்னா மேலாமினிக்காக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அப்போ உங்களுக்கு அதாவது என்ன அப்படின்னாக்கா அதிகப்படியான உழைப்பு போடுறீங்க, இன்புட்டு போடும்போது அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். இப்போது உங்களை பொறுத்தவரையும் இந்த வாரம் ஒரு காசு உங்களுக்கு அள்ளக்கூடிய ஒரு காலம், நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தருணம். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவானும் குரு பகவானும் இணைந்து 10ஆம் இடத்தை உங்களுக்கு நல்ல ஒரு பலப்படுத்துகிறார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். இரும்பு சார்ந்த உபகரணங்கள் இல்லை. சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க முடியும். தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்த போதிலும் நல்ல சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம், சாதிக்கக்கூடிய நேரம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, அரசு கருவூலத்தில் வேலை பார்க்குறவங்க, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு சலுகைகள் நிறைய கிடைக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி 11இல் இருப்பது, இளைய சகோதரர்களால் அனுகூலத்தை தருவது இந்த வாரம் மிக மிக சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு 9இல் இருக்கிறார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம், சாதிப்பீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. மற்றபடி இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை போன்ற அன்பர்கள், ஏன் டு யூடியூப் நடத்தவங்க கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு ரெவென்யூ பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்களால் நல்லது நடக்காது. ஏன்னா 7ஆம் இடத்தை சனி பார்க்குறதால நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வரும். இது டென்ஷன் இல்லாத ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பிள்ளைங்களுடைய வளர்ச்சி மேன்மை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டியது ராகு 9இல் இருப்பதால் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.